சபரிமலை பயணம் எதற்கு செய்கிறார்கள் தெரியுமா? சிவன் மற்றும் விநாயகர் கூட ஐயப்பன் மாலை அணிந்து சபரிமலை பயணம் செய்தார்கள். நடக்கும் பொழுது சிவபெருமான் சபரிமலை பயணம் எதற்கு செய்கிறோம் என விநாயகரிடம் கூற ஆரம்பிக்கிறார். பயணம் முதலில் எருமலி என்ற இடத்திற்கு பக்தர்கள் வருவார்கள். இங்கு ஐயப்ப சுவாமியின் நண்பரான வாபர் சுவாமி சமாதி உள்ளது. பக்தர்கள் அனைவரும் வாபர் சுவாமியை வணங்குவார்கள். எருமேலியில் முக்கியமான விஷயம் பேட்டை துள்ளுதல். பக்தர்கள் அனைவரும் அவர்கள் மனதில் உள்ள வலியை மறந்து ஐயனை நினைத்து நடனமாடுவார்கள். பிறகு கன்னிசாமியின் கையில் ஒரு கொம்பை கொடுத்து பயணம் மேற்கொள்வார்கள். காலை கட்டி என்ற இடம் வரும். இங்கு ஐயப்பன் மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்தார். அதன் பிறகு பக்தர்கள் அழுதா நதியில் ஸ்நானம் செய்து மூழ்கி அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து வந்து கல்லிடம் குன்று என்ற மகிஷியின் சமாதி இருக்கும் இடத்தில் அந்த கல்லை போடுவார்கள். பிறகு பம்பை நதியாம் புண்ணிய நதியில நீராடுவார்கள். இந்த நதியில் குளித்தால் பக்தர்களின் பாவங்கள் கரைந்து அவர்களுக்கு மோட்சம் கிட்டும் என்பது நம்பிக்கை. நீராடிவிட்டு நதியில் உள்ள ஒரு விக்கிரகத்தை பூஜிப்பார்கள். அது விநாயகரின் விக்கிரகம். பிறகு விபூதியை தலையில் வைத்துக் கொண்டு ஐயப்பன் மலை மீது ஏறுவார்கள். சரங்குத்தி என்ற இடத்தில் கன்னிசாமியின் கையில் இருக்கும் அந்த கொம்பை ஒரு மரத்தில் சொருகுவார்கள். பிறகு தெய்வீக பதினெட்டு படி ஏறி இறுதியாக ஐயப்பன் சன்னதியில் வந்து ஐயனின் அருளை முழுமையாக பெற்று சந்தோஷப்படுவார்கள் என்றார் சிவபெருமான். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் சரணம் ஐயப்பா என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.